Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை, பங்குனி மாதம் ஒம்போதாம் தேதி. இன்று மதியம் பனிரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேல் அமிர்த யோகம். இன்று இரவு இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை பங்குனி மாதம் தேய்பிறை திருதியை திதி, சிரார்த்த திதி, தவச திதி வந்து உங்களுக்கு திருதியை திதி, சரிங்களா? அடுத்தது இன்றைக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் வரை உள்ளது. பிறகு சுவாதி நட்சத்திரம் ஆரம்பம். பனிரெண்டு இருபத்தஞ்சி வரை யோகம் சரியில்லை. பனிரெண்டு இருபத்தஞ்சுக்கு மேல் அமிர்த யோகம் நாள் முழுவதும். அடுத்தபடியாக காலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிஷம் முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்று வரை குளிகை காலம். காலை மணி ஒம்பது மணி இருபத்தி ஒரு நிமிஷம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் வரை ராகு காலம். மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் முதல் மூணு மணி இருபத்தி ஒரு நிமிஷம் வரை யமகண்டம். இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். இனி பன்னிரண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. ராசி அதிபதி போய் பாருங்கள் ரெண்டில் இருக்கார், மூணில் வேற ராகு. இன்று சகோதர வகையில் பார்த்தீங்கன்னா அலைச்சல், பிரயாணம் ஏற்படும். மதியத்திற்கு மேலே பார்த்தீங்கன்னா துணிச்சல் ஜாஸ்தியாக வருது. எல்லா காரியத்திலும் வெற்றி தான். கட்டிடம், சகோதரம், மண், மனை இந்த மாதிரி செவ்வாய் போய் ரெண்டில் இருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் வெற்றியை தேடிக்குவார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் வருது. ஆனால் வெட்டி அலைச்சல். இது சம்மந்தமாக பணம் கிடைக்காது. பணத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடு பண்ணுவாங்க. இன்றைக்கி அலைஞ்சி தெரிஞ்சு அதுதாங்க இன்றைக்கி அலைச்சல். அடுத்தபடியாக ரிஷபம்.
ரிஷபத்துக்கு பாருங்கள், மகிழ்ச்சியான நாள். பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது. அது மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தண்ட செலவும் வந்துடுது, குழப்பமும் வருது. ஏன்னா உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து ரெண்டில் ராகு இருக்குது, எட்டில் சனி இருக்கிறார் பாருங்கள். ஏதாவது மன சங்கடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? சுக்கிரன் வந்து கும்பத்துக்கு போனது சிறப்புங்க. பாதகஸ்தானத்தை விட்டு சுக்கிரன் விலகிட்டார். அடுத்தபடியாக தாய் வகையில் மற்றபடி செலவுகள் தான். மற்றபடி சந்தோஷமான நாள் தாங்க. சூடான பேச்சு வரும். ரெண்டில் ராகு இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழில் கேது, சனி, குரு. சகோதர வகையில் இன்றைக்கி கஷ்டந்தாங்க. செலவு வேறு வருது, சங்கடம் வேறு ஏற்படுத்துது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அலர்ஜி மாதிரி ஏதாவது ஸ்கின் தொல்லை வேறு வரும். ஏதாவது ஃபுட் பாய்சன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி உணவில் கூட ஏதாவது ஒரு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பெருசாக வராது, சும்மா சின்ன சின்ன அலர்ஜி உபாதைகள் இன்றைக்கி வரும். மன நிம்மதி இருக்காது இன்றைக்கி. மற்றபடி நல்ல நாள் தான். நாளைக்கு தாங்க பணம் வரும். சரிங்களா? அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், இன்றைக்கு ம மதியத்துக்கு மேலே மண், மனை, வீடு, கட்டிடம் வகையில் செலவுங்க. சகோதர வகையிலையும் கஷ்டம்தான். ஏன்னா பாதக ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாங்கிறது மண், மனை, கட்டிடம், சகோதர வகை. ஒரு பக்கம் ஆதாயம்தான், இருந்தாலும் சிரமம் வரும். சரிங்களா? புத்திர வகையில் வேறு அதிகமாக இன்றைக்கி செலவு. ஏதாவது சிறு சிறு உபாதை கால் பாதத்தில் பன்னெண்டில் இருக்க ராகு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதை கொஞ்சம் சமாளிக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராத்திரிக்கு தூங்கவே முடியாது. இன்றைக்கி அவ்வளோதான், தூக்கமே இல்லை. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மத்தை பார்ப்போம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பாருங்கள், எட்டில் போய் சூரியன். நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எட்டில் சூரியன், சந்திராஷ்டம மாதம். இந்த ஒரு மாதமும் பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியாதுங்க. டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்கிற குரு சந்தோஷம், புத்திர வகையில் சந்தோஷம் ஏற்படுத்தும். சரிங்களா? சொத்து, பூமி, வீடு வாங்கிறதுக்கு திட்டம் வருது. வீட்டுக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க, போட்டு நம்மளை அது சம்மந்தமாக அலைய விடுவாங்க. அதில் வெற்றியும் ஏற்படுங்க. ஏன்னா இன்றைக்கி ஈடுபடுற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி தான். சரிங்களா? இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் நல்ல நாள். இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க சிம்மராசிக்கு. அடுத்தபடியாக கன்னிராசி.
இன்றைக்கி பூரா யோஜனை வர்றது பூரா செலவுக்கு தாங்க வருது. சகோதர வகையில், கட்டிட வகையில், பூமி வகையில் நஷ்டம்தான், செலவு தான். சரிங்களா? தேவையில்லாத துணிச்சல் ஏற்படுது. எதுக்கு வருது துணிச்சல்னால் கஷ்டம் அனுபவிக்கிறதுக்காக தான் வருது. சரிங்களா? சொத்து வகையிலையும் பிரச்சனை தான். மற்றபடி நல்ல நாள் தான். அப்படியே மெதுவாக இன்றைக்கி தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசியிலே சந்திரன், சுக்கிரன் போய் நாலில் இருந்து இதுக்கு போயிட்டார், அஞ்சுக்கு போயிட்டார். சரிங்களா? நாலில் இருக்கிற வரைக்கும் இங்கே நல்ல தைரியமாக இருந்தார். இருந்தாலும் இப்போ அஞ்சில் போய் இப்போ அதாவது சுக்கிரனோட புதனோடையும் சேர்ந்துக்கிட்டார். காரியங்களெல்லாம் தடை தான், நடப்பதெல்லாம் நடக்கட்டுட்டான்னு பேசாமல் இருக்கணும். எல்லாமே ராங்காக தான் நடக்குது. நடக்கிற காரியங்கள் பூரா பார்த்திங்கன்னா எதிர்மறையாக தான் நடக்குது. குழப்பமாக இருக்குது, மனசே சங்கடமாக இருக்குது. ஆனால் சுக்கிரன் வலுவாக இருக்கிறது சிறப்புங்க. கடைசியில் எல்லாமே நன்மையில் தான் முடியும். சரிங்களா? கூட்டி கழித்து எல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் சங்கடமாக தெரியுது, ஆனால் வந்து நமக்கு நல்லது நடந்துக்கிட்டே வருதுங்க. அந்த மூணில் இருக்கிற சனி பகவான் வந்து அப்படி ஒரு நன்மையை நமக்கு செய்கிறார். கஷ்டம் சிரமம் எல்லா வகையிலையும் இந்த மாதிரி படுத்துகிறாரு. ஆறில் இருக்கிற சூரியன், மூணில் இருக்கிற சனி பகவான் வந்து நமக்கு எல்லா வகையிலையும் நல்லது தான் செய்கிறார். சரிங்களா? மற்றபடி எல்லா தோஷங்களையும் சுக்கிர பகவான் நிவர்த்தி செய்வார். ஏன்னா ராசி அதிபதி போய் திரிகோணம் ஏறி இருக்கிறார். அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு பாருங்கள், சகோதரம், வீடு, மனை, கட்டிடம் இவைகளால் அதிக செலவுங்க. ராசிக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாப கிரகங்கள். சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிரமந்தாங்க. நண்பர்கள் வீட்டுக்கு, மாமனார் வீட்டுக்கு போவது, இது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்றைக்கி பாருங்கள், மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வராது. இன்றைக்கி தூக்கம் போச்சு. அந்த மாதிரி ஒரு நாளுங்க இன்றைக்கி. இன்றைக்கி நல்ல நாள் இல்லைங்க. அதனால் மெதுவாக இன்றைக்கி தள்ளுங்க. சரிங்களா? இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொன்னாங்கள்ல, அது மாதிரி சிரிச்சுக்கிட்டே இன்றைக்கி தள்ள வேண்டியது தான். ஏன்னா அது மாதிரி நாள் அனுபவிச்சிங்கன்னா தான் தெரியும். சரிங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் ஆட்சி ஆகிட்டார். மீனத்துக்கும் தனுசுக்கும் குரு அவர் ஆட்சியாக இருக்கார். அது தனுசுல சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். புத்திர வகையில் அவஸ்தை, புத்தியும் தடுமாறுது, தாய்க்கு உடல் நலம் கொஞ்சம் பாதிக்குது. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷந்தான். மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரவங்க, நண்பர்கள் இவங்கள்ட்ட கொஞ்சம் இடிக்குதுங்க. சரிங்களா? நண்பர்கள், பிரயாணம் இவைகளெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. தொழில் உத்தியோகத்தில் டென்ஷனாக இருக்குது, உஷாராக இருந்துக்கோங்க. இன்றைக்கி நல்ல நாள் இல்லைங்க, சாப்பிடக்கூட விடாது, அப்படி ஒரு அலைச்சல் அலையும். சரிங்களா? அது மாதிரி நாளுங்க. இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கோங்க. அடுத்தபடியாக மகரம். தாய் தாய் மாமன் வகையில் சங்கடம், பிரயாணத்தால் ஆதாயம், சிலருக்கு பிரயாணம் ஏற்படும். வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வருது, வெளிநாட்டுக்கு கிளம்பலாம். மதியத்துக்கு மேலே எல்லாம் விலகி வெற்றி ஏற்படுறதுக்கு வருதுங்க. சந்தோஷமான நாளுங்க இன்றைக்கி மகரத்துக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசிங்க. கும்பராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே புதன் சுக்கிரன். வீட்டுக்காரங்களால் புத்திர வகையால் சூடாக பேச வச்சிடுறாங்க. நம்ம சும்மா இருந்தாலும் கிண்டி கிளறி நம்மளை பேசும்படி சூழ்நிலை வந்துடுதுங்க. ரெண்டில் சூரியன் இருக்குது, ரொம்ப நிதானமாக பேசணுங்க. தாய் வகையிலையும் வாகன வகையிலையும் சிரமந்தான். தொழில் உத்தியோகம் வகையில் சிறப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. இந்த ரெண்டில் சூரியன் இருக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். கண்ணு உபாதை, பேசுகிறது சூடாக பேச வச்சிரும். அதனால் மெதுவாக நடந்துக்கணுங்க இந்த மாதம் முடிகிற வரைக்குமே. மற்றபடி எல்லாம் வெற்றி தாங்க. இன்றைக்கி நல்ல நாள் தான் உங்களுக்கு. அடுத்தபடியாக மீனம். இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமங்க. சரிங்களா? வழக்கமாக உள்ள வேலைகளை பாருங்கள், தெய்வ சிந்தனையோடு பாருங்கள். சரிங்களா? அனாவசியமான துணிச்சல் வருது, மாட்டி விடுறதுக்கு தான் துணிச்சல் வருது. எச்சரிக்கையாக நடந்துக்கங்க. தாய் வகையில், வாகன வகையில் எல்லாத்துலேயும் இன்றைக்கி பிரச்சனை தான். அதனால் டென்ஷன் படாமல் இன்றைக்கி அப்படி தான் இருக்குன்ட்டு மெதுவாக தெய்வ சிந்தனையோடு இன்றைய நாளை தள்ளுங்க. சரிங்களா? வணக்கம். நாளை சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.